ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்கிறது முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னா, மேக்ஸிமம் TNUSRB போர்டில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு செலக்ட் ஆகிட்டு ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குகிற எல்லாருக்குமே இந்த விஷயம் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ இருந்தாலும் நம்ம கிடைச்ச அப்டேட்டை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து டிஎஸ்பி, ஏஆர் மற்றும் ஃபயர், ஸோ இதுக்கு வந்து ஜெயில் வார்டன், இதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ண போகிறாங்க. ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் 27/11/2024 அன்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கையில் வந்து பார்த்தோன்னா கொடுக்க போகிறாங்கன்றதை கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 800 கேண்டிடேட் லிஸ்ட் வந்து பார்த்தோன்னா தனியாக செலக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. அந்த கேண்டிடேட் மட்டும் டேரெக்டாக சிஎம் கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிடுவாங்க. ஸோ மற்ற கேண்டிடேட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசிக்கும் போது அவங்க எல்லாருமே பார்த்தோன்னா போலீஸ், ஸோ அவங்களுடைய எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தோன்னா அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா அவங்க லோக்கல் ஸ்டேஷன் கூப்பிட்டோ அல்ல எஸ்பி ஆஃபீஸில் கூப்பிட்டோ அவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. சரியா? ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, 12/2024 தேதி ஸோ உங்களுக்கான ஆர்டர் காப்பியை இஷ்யூ பண்ணுருவாங்க. ஸோ அந்த ஆர்டர் காப்பியை எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஸோ ஒரு 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்கள் எஸ்பி ஆஃபீஸில் சைன் வாங்கிட்டோ இல்லை உங்கள் லோக்கல் ஸ்டேஷனில் இது பண்ணிட்டோ நீங்கள் எந்த PRS சென்டரோ அந்த இடத்துல என்ன பண்ண போகிறீங்க, ஸோ போயிட்டு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் பண்ண போகிறீங்க. 4/12/2024 தேதி காலையில் உங்களுக்கு என்ன ஆகும், ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சரியா? இதிலிருந்து ஒருவேளை ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறப்போ
The sports ex serviceman destitute widow, it should be clearly mentioned in their appointment orders. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் 3ஆம் தேதியே 3/12/2024 மதியமே என்ன பண்ண போகிறீங்க, ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தோன்னாக்கா ஸோ எல்லாருமே 1+2 ரெண்டு காப்பி, உங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் காப்பி ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நீங்கள் பாஸ் பண்ண காப்பி ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த கோட்டாவில் செலக்ட் பண்ணீங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவா என்ன கோட்டான்றதை அதுக்கான காப்பி எல்லாமே பார்த்தோன்னாக்கா நீங்கள் 3/12/2024 தேதி நீங்கள் போய் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுடைய சென்டருக்கு. ஸோ 4/12/2024 காலையிலேயே பார்த்தோன்னா உங்களுக்கான ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத கிளியர் கட்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு சிலர் வந்து எக்ஸப்ஷனல் கொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒரு இஷ்யூவால் நிற்கிறவங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணிருங்கனாக்கா, ஸோ இந்த 4ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் கம்பல்சரி போகணும். அப்படி இல்லைன்னா இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு வந்து கேன்சல் ஆகிடும், இந்த வேலை உங்களுக்கு வந்து இல்லை. இஷ்யூ ஆகிடுச்சு, ஹெல்த் இஷ்யூ எதாவது இருக்குது, பெரிய சிவியர் இஷ்யூ அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும்னா டிஜிபி கிட்ட டைரக்ஷன் வாங்கணும். சரியா? டிஜிபி எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து த்ரூ
டிஜி ஆஃபீஸுக்கு இது பண்ணி என்ன பண்ணோம், ஒரு லெட்டர் வாங்கிட்டு ஸோ இந்த மாதிரி இந்த கேண்டிடேட்ஸ் வந்து லேட்டாக வருவாங்க அப்படின்ற இன்டிமேஷனை நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டு 15 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் அங்கே போயிட்டு திரும்ப ஜாயின் பண்ணணும். அப்படி ஜாயின் பண்ணல அப்படின்னா உங்களுக்கான பணி நியமனம் ரத்து செய்யப்படும் அப்படின்றத கிளியர் கட்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த கேண்டிடேட் எல்லாம் பார்த்தோன்னா செலக்ட் ஆன கேர்ள்ஸ் ஏஆர் வந்து பார்த்தோன்னா உங்கள் ட்ரைனிங் சென்டர் போகும்போது நீங்கள் என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது basic and practical training for the directly recruitment women police transgender constables for 8 month. உங்களுக்கு மொத்தம் பார்த்தோன்னா 8 மாதம் ட்ரைனிங் இருக்கும். அந்த 8 மாதத்துல வந்து பார்த்தோன்னா 7 மாதம் இன்ஸ்டியூட் அண்ட் 1 மந்த் பார்த்தோன்னா practical training in districts as per GO government order base பண்ணி உங்களுக்கு வந்து போடுவாங்க. சரியா? ஸோ நீங்கள் டெபாசிட் அமௌண்ட்டை பார்த்தோன்னா மெஸ் அட்வான்ஸ் ஒரு 3000 ரூபாய் ஆகும். ஸோ திரும்ப கொடுத்துருவாங்க. அந்த 7th month 8th month முடிஞ்சதுக்கப்புறம் அந்த 3000 ரூபாய் ரிட்டர்ன் பண்ணிருவாங்க. கிட்ட அட்வான்ஸ் பார்த்தோன்னா ஒரு 250 ரூபாவும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ரெக்ரூட்மெண்ட் வெல்ஃபேர் ஃபண்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு 200 ரூபாய் பர் மந்த்துக்கு வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் என் கான்செப்ட். அடுத்து ட்ரெஸ் ரெகுலேஷன் பார்த்தோன்னா the prescribed kit will be supplied by the principal அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. போலீஸ் ரெக்ரூட்மெண்ட் சென்டர்லேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. White collared half sleeve T-shirt with 2 breast pocket with button. சரியா? ஸோ ரெண்டு செட்டு வந்து பார்த்தோன்னா ஒயிட் கலர் காலர் வச்ச டிஷர்ட்டும், ஸோ இது வந்து பார்த்தோன்னா பாக்கெட் ரெண்டு பக்கமும் பார்த்தோன்னா பாக்கெட் வச்ச மாதிரி இருக்கணும். ஸோ இது ரெண்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 2 செட்டு எடுத்துகிட்டு போகிறது பெட்டர். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒருவேளை ஸோ மழை பெய்யுது, வேறு ஏதாவது இஷ்யூ ஆகுது அப்படின்னாக்கா நீங்கள் ட்ரெஸ் வாஷ் பண்ண முடியல, இது பண்ண முடியலன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் வச்சுக்கிறது உங்களுடைய விருப்பம். சரிங்களா? அடுத்து ஒயிட் பேண்ட் வந்து பார்த்தோன்னா கம்பல்சரி கேர்ள்ஸ் வச்சுருக்கணும். அடுத்து ப்ரௌன் கேன்வாஸ் ஷூஸ் 2 செட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் ஒரு செட்டு எடுத்துகிட்டு போங்க. அடுத்து காக்கி சாக்ஸ் வந்து 2 பேர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு 4-5 கூட வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா குயிக்காக அஸ் மச் அஸ் பாசிபிள் எவ்வளோ குயிக்காக மாட்டிக்கிட்டு ட்ரைனிங் ரெடியாக வர முடியுமோ ஸோ கொஞ்சம் குயிக்காக இருந்தால் பெட்டராக இருக்கும். அடுத்து மெஸ் பிளேட் அண்ட் டம்ளர் ரெண்டுமே பார்த்தோன்னா எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் இருக்கணும். ஒரு செட்டு கம்பல்சரி வச்சுக்கணும். ஒரு தட்டு ஒரு டம்ளரை நீங்கள் கம்பல்சரி வச்சுருக்கணும். அடுத்து lever type lock with keys அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. சரியா? ஸோ பூட்டு சாவி வந்து பார்த்தோன்னா ஒரு செட்டு வச்சுருக்கணும், கீ அந்த ரவுண்ட் டைப். அடுத்து 1 டார்ச் லைட் 2 செல்லடை. சரியா? ஏன்னா எமர்ஜென்சி எங்கேயாச்சும் போகிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து தேவைப்படும். நம்ம மொபைல் யூஸ் பண்ணி பழக்கப்பட்டிருப்போம். பட் மொபைல் அங்கே யூஸ் பண்ணக்கூடாது, அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து டார்ச் லைட் எடுத்துகிட்டு போகிறது பெட்டராக இருக்கும். அடுத்து small trunk box, so 2x3 சின்ன பெட்டி ஒன்று கொடுத்துறாங்க. 2க்கு 3 சைஸில் ஒரு பெட்டி. அடுத்து ஸ்மால் பெட்டிங் சொல்லும்போது white pillow cover and white bed spread. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பெட்டு உங்களுக்கு படுத்துக்கிறதுக்கு இது பண்ணிக்கிறது யூஸ் பண்ணிக்கிறது நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து பிளாஸ்டிக் பக்கெட் வித் மக்கு, ஒரு பக்கெட்டு ஒரு வந்து ஜக்கு ரெண்டுமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அடுத்து original PAN card and Aadhaar card, so ரெண்டுமே. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அங்கே வந்து அக்கௌண்ட்டு பேக் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால்.
Bank passbook with ATM card opened from any of the nationalised bank, bank account open by the candidate the time of minor is not allowed. ஒருவேளை நீங்கள் வந்து பார்த்தோன்னா 18 வயசுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டு செல்லாது, உங்களுக்கு வந்து வேறு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இருந்தாலும் ஒருவேளை வச்சுருந்தீங்கன்னா அக்கௌண்ட் புக்கு, ஏடிஎம் கார்டு எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுங்க. அடுத்து candidate passport size photos and stamp size photos, சரியா? ஸோ 10 10 ஃபோட்டோ இருக்கணும், சரியா? பாஸ்போர்ட் சைஸ் 10 10, ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ ஒரு 10. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா family members passport size photo and stamp size photo 5. If married husband wife and children, கல்யாணம் ஆகலைனாக்கா அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி. ஸோ இது மட்டும் பார்த்தோன்னாக்கா உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருப்பாங்க. ஸோ யூஸ் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து மீட் பண்ண போகிற பர்சன்ஸ் யாருன்றதுக்கு தேவைப்படும் அது. அடுத்து பர்சனல் இமெயில் ஐடி இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, சரியா? ஸோ இதுதான் காஷன் கொடுத்துருப்பாங்க. Any trainee reporting for the basic training after the expiry of 15 days from the date of commencement, the training will not be allowed. So ஒருவேளை 4ஆம் தேதி நீங்கள் ரிப்போர்ட் பண்ணாமல் விட்டுட்டு ஹையஸ்ட்டாக உங்களுக்கு பார்த்தா 15 டேஸ் டைம் கொடுப்பாங்க. 19ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் போகலை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், உங்களுடைய பணி ஆவணை ரத்து செய்யப்படுன்றதை கிளியராக கொடுத்துருக்காங்க, சரியா? டிஎஸ்பி ஃபார் மென் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா course basic and practical training for the directly recruitment men constables for 8 month. So அதே மாதிரி ஆண்களுக்கு 8 மாதம் அந்த ட்ரைனிங் இருக்க போது அந்த ட்ரைனிங்கில் 7 மாதம் இன்ஸ்டியூட் ட்ரைனிங் அங்கேயே பிஆர்எஸ்லேயே இருப்பீங்க. ஒரு மாதம் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து லோக்கல் போடுவாங்க, சிட்டியோ இல்லை டவுனோ. 1 மந்த்து பார்த்தோன்னா ஸ்டேஷன் டியூட்டி வந்து போட்டு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி தான் கேர்ள்ஸுக்கு சொன்ன மாதிரி தான் 3000 ரூபாய் mess fees, mess advance, kit advance 250 ரூபா. ஸோ அதுக்கப்புறம் ரெக்ரூட்மெண்ட் வெல்ஃபேர் ஃபண்டு 200 ரூபா பர் மந்த்து. ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா கொடுத்துருங்க. அந்த 3000 ரூபா ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க, சரிங்களா? அடுத்து ட்ரெஸ் ரெகுலேஷன்ஸ் பார்த்தோன்னா இந்த கிட்டில் கொடுத்துக்கிற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்க அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ஸோ ட்ரெஸ் ரெகுலேஷன் பார்த்தோன்னா நீங்கள் நீட்டாக உங்களுக்கு தேவையான பேண்ட் ஷர்ட்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் ட்ரைனிங்கில் இருக்கும்போது கம்பல்சரி என்ன ட்ரெஸ் யூஸ் பண்ணுறது ஆல்ரெடி இங்கே கீழே கொடுத்துருப்பாங்க, அதை வந்து பார்த்துக்கலாம், சரியா? ஸோ வந்து பார்த்தோன்னா white collared T-shirt half sleeve, சரியா? அரைக்கை வச்ச டிஷர்ட்டு வெள்ளை கலரு ஒரு 2 செட்டு கொடுத்துக்கிறாங்க. ரெண்டுன்றதை நீங்கள் எக்ஸ்ட்ரா 2 செட்டு கூட வாங்கி வச்சுக்கோங்க. அதேமாதிரி white T-shirt half sleeve அப்படின்னாக்கா ஸோ என்ன பண்ண மாட்டாங்க, கை அதாவது பார்த்தோன்னா ஸ்லீவ் கை வந்து பார்த்தோன்னா ஆஃப் கை இருக்கலாம், அந்த மாதிரி இல்லாமல் பனியன் ஷேப்பில் பார்த்தோன்னா அது ஒரு 2 செட்டு. அடுத்து white half pant, white half pant வந்து பார்த்தோன்னா ஒரு 2 கொடுத்துக்கிறாங்க. ரெண்டுன்றதை நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட இது பண்ணிக்கோங்க. ப்ரௌன் கேன்வாஸ் ஷூஸ் பார்த்தோன்னா ஒரு 2 செட்டு கொடுத்துறாங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு செட்டு வச்சுக்கோங்க. அதேமாதிரி காக்கி சாக்ஸ் 2 செட்டு கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ஒரு 4-5 செட்டு வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து மெஸ் பிளேட் அண்ட் டம்ளர் ஒரு செட்டு. அடுத்து லெவர் டைப் லாக் வித் கீஸ்னு சொல்லும்போது ஒரு, ஏன்னா உங்கள் பொருளெல்லாம் லாக் பண்ணி வச்சுட்டு போகிறது ஈஸியாக இருக்கும். அடுத்து ஒரு டார்ச் லைட்டு. ஸோ அதே மாதிரி 2-3 சைஸுக்கு பெட்டி அவங்க 2-3 கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் பெருசாக கூட வாங்கிக்கோங்க, ஏன்னா உங்களுடைய திங்ஸ் எல்லாமே அதுக்குள்ளே வச்சு பூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். சரி, அதுக்காகவும் அதுக்கேற்ற மாதிரி பெட்டி ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்து நீங்கள் தூங்குறதுக்கு பாயோ இல்லை பெட்ஷீட்டோ தலைகாணியோ எல்லாமே பார்த்தோன்னா உங்களுக்கான பிளாங்கிங்ஸை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதான் ஸ்மால் பெட்டிங். அடுத்து பிளாஸ்டிக் பக்கெட் வித் மக்கு ஒரு செட்டு வச்சுக்கோங்க. Original Aadhaar card, PAN card எல்லாமே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பேங்க் பாஸ்புக்கு, ஏடிஎம் கார்டு இதெல்லாம் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. ஒரு வேளை ஓப்பன் பண்ணலாம் பிரச்சனை கிடையாது, அங்கே ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. சரியா? அதே மாதிரி passport size photo, stamp size photo ரெண்டுலேயும் பார்த்தோன்னா 10 10 ஃபோட்டோ வேணும். அடுத்து family member passport size photo and stamp size photo இருந்துச்சுன்னா அது மாதிரி 5 5 ஃபோட்டோ. கல்யாணம் ஆகிட்டுச்சுன்னா ஹஸ்பண்டு ஒய்ஃபு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துக்கலாம். கல்யாணம் ஆகலைன்னா அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி தம்பி தங்கச்சி அக்கா அந்த மாதிரி பார்த்தோன்னா அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்புக்கில் ஃபோட்டோஸ் வந்து ஒரு ஃபேமிலி ஃபோட்டோவை கொடுங்க. ஏன்னா உங்களை யாரும் மீட் பண்ணுன்றதை அதுதான் வந்து ரிலேட் பண்ண போகுது. சரியா? ஸோ இதுதான் என் கான்செப்ட்டு. இது தவிர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ட்ரெஸ்ஸு உங்களுக்கான காக்கி ட்ரௌசரு ப்ளஸ் ஒயிட் ட்ரௌசரு எல்லாமே பார்த்தோன்னா நீங்கள் இங்கே போலீஸ்க்குன்னு சொல்லிட்டு தனியாக பிரத்யேகமாக ட்ரெஸ் தைப்பாங்கள்ல, அங்கே போய் சொன்னீங்கன்னாவே உங்களுக்கான ட்ரெஸ் கோடை வந்து பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. சரியா? ஸோ இதுதான் ஏன் ட்ரைனிங் போகிறதுக்காக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கம்பல்சரி தேவைக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ட்ரைனிங் வந்து பார்த்தோன்னா நீங்கள் 3ஆம் தேதியே போயிட்டு ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 4ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு ஒரு 7 மந்த் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அந்த பிஆர்எஸ் சென்டரில் தான் இருக்க போகிறீங்க. ஒரு 1 மந்த் கோர்ஸாக பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேஷன் ட்ரைனிங் போடுவாங்க. இந்த 8 மாதம் நீங்கள் பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு வரும்போது சாதாரணமாக ஒரு ஆளை உள்ளே போகும்போது வெளியே வரும்போது ஒரு காவலன்னா பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து வெளியே வருவீங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சரியா? ஸோ இது ஓகே. 2024-25ஆம் ஆண்டிற்கான எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இயற்கை சுற்றுச்சூழலோட ஸோ ஸ்மார்ட் போர்ட் கிளாஸ் ரூமோட டெய்லி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டெஸ்ட்டு கனெக்ட் பண்ணுவாங்க. டெய்லி காலை மாலை 2 வேளையிலும் பார்த்தோன்னா ஃபிசிக்கலுமே உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டியான ஃபுட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாம் சேர்ந்த ஒரு அகாடமி தான் Vetri Thamizhan IPS Academy. So இந்த ஆண்டு பார்த்தோன்னா நம்முடைய மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் இரண்டாம் நிலை காவலர் மற்றும் எஸ்ஐ தேர்வில் பாஸ் ஆகி போயிருக்காங்க. நீங்களும் எஸ்ஐ மற்றும் பிசி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப உங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு பிளேஸாக Vetri Thamizhan IPS Academy இருக்கும் என்பது சந்தேகமும் கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா பிசிக்காக நவம்பர் 24 முதல் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அமரன் அப்படின்ற ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா மொத்தம் 30 டெஸ்ட் இருக்கும். 2500க்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 8122299971 அப்படின்ற நம்பருக்கு ஜஸ்ட் 400 ரூபாய் மட்டும் என்ன பண்ணுங்கள், பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு அனுப்பிட்டீங்கன்ற பட்சத்தில் ஸோ உங்களை குரூப்பில் ஆட் பண்ணுருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக வீடியோ போகிற நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோட உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much.